உங்க கையில ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன், பலார்னு ஒரு அறை அறிகிறேன், உங்களுக்கு அந்த ஆயிரம் ரூபாய் பெரிய விஷயமா இருக்குமா? இல்ல வாங்கின அறை பெரிய விஷயமா இருக்கும்? உதயநிதி இப்ப தவிர எடப்பாடி மோடியை பார்த்தா படுத்துருவாரு, அமித்ஷாவை பார்த்தா படுத்துருவாரு, சசிகலாவை பார்த்தா முட்டி போட்டுருவாரு. ஆமா, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்ல. காலில் விழுகிறதுக்கு அந்த அர்த்தம் உங்களுக்கு புரியாதா? எனக்கு புரியாதா? நம்மள என்ன குழந்தைகளா? டபுள் மீனிங்ல பேசுறதா? இன்னொரு தலைவரை பேசுறவங்க நாளைக்கு ஒரு சாமானிய ஒரு பெண்மணிக்கோ இல்ல சாமானியனுக்கோ என்ன நிலைமை அதை நீங்க சொல்லுங்க. ஆயிரம் ரூபாய் வந்துரும் மாசமானா, ரீசார்ஜ் பண்ணிக்கலாம், பாய் ஃப்ரெண்டோட மணிக்கணக்கா பேசலாம். இதுல என்னது? நம்ம வீட்டு குழந்தைகள், ஏன் உங்க வீட்டு குழந்தைகள் இதை தான் பண்ணிட்டு இருக்காங்களா? உங்களுடைய நலத்திட்டமா வந்துட்டு சொல்லி காட்டாதீங்க. ஃபர்ஸ்ட் மகன் ஏண்டானா பல பலன்னு இருக்கேன்னு பொம்பளைகளை பார்த்து கேக்குறாங்க. அவங்க அப்பா ஏண்டானா கொஞ்சம் நாளுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா காலையில நான் வந்துட்டு இலவச உணவு கொடுக்குறேன், மதியம் வந்து ரெண்டு முட்டையோட நான் உணவு கொடுக்குறேன், மூணு வேளை கவர்மெண்ட்டே இலவசமா உணவு போட்டுருது. அப்போ ஒரே ஒரு வேலை தான் அவங்களுக்கு ப்ரொடியூஸ் பண்றது. ப்ரொடியூஸ் பண்றதுக்கு அர்த்தம் என்ன சொல்லுங்க? இதெல்லாம் வந்துட்டு சொல்லக்கூடிய வார்த்தைகளா? நலத்திட்டம்ன்ற பேர்ல பெண்களின் தன்மானத்தை வந்துட்டு பாதிக்கிற மாதிரி இருந்தா அதுக்கு பேரு நலத்திட்டம் கிடையாது, பெண்களை அடிமையாக்குறது. நம்பிக்கையில்லாத தீர்மானத்துல அரசாங்கம் கவிழ்ந்த போது இந்திரா காந்தி வந்துட்டு ஆர்ப்பாட்டத்துக்கு மதுரையில வராங்க. அவங்களுக்கு எகென்ஸ்டா கருப்பு கொடி ஏந்திட்டு நின்னவங்க யாருன்னு நினைக்கிறீங்க? திமுக. கல்லெல்லாம் தூக்கி அந்த அம்மா மலை எரிஞ்சாங்க. இப்பதானே காங்கிரஸோட கொஞ்சிட்டு இருக்கீங்க, அப்ப இருந்த நிலவரத்தை நான் சொல்றேன். எரியும் போது அவங்க தலையில வந்துட்டு ரத்தம் வந்துட்டு இருக்கு, பெண்களின் மாதவிடாய் ரத்தமா இருக்கும். இந்த இது இதுல என்ன வார்த்தை அது? பெண்கள்லாம் வந்துட்டு என்ன கே கேலி பண்ணக்கூடிய பொருள்களா? ஒரு ஒரு பிரச்சாரத்துல எங்கே இருக்கிறது திராவிட நாடுன்னு கேக்குறாங்க. இதுக்கு கருணாநிதி சொன்ன பதில் என்ன தெரியுங்களா? நாடாவை அவிழ்த்து பாவாடையை தூக்கி பார், திராவிட நாடு தெரியும் அப்படின்றாங்க. உங்க கையில ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன், பலார்னு ஒரு அறை அறிகிறேன், உங்களுக்கு அந்த ஆயிரம் ரூபாய் பெரிய விஷயமா இருக்குமா? இல்ல வாங்கின அறை பெரிய விஷயமா இருக்குமா?
இது வாங்கின அறை தானே பெரிய விஷயமா இருக்கும்.
அதுதான் இப்ப நடந்துட்டு இருக்குதுங்க. நலத்திட்டம்லாம் உண்மையாவே நல்ல விஷயங்கள்ங்க. நம்ம எல்லாத்துக்கும் உரிமை இருக்கு, நம்மளுடைய வரி பணம் தான். மற்ற நாடுகள்லாம் பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்றேன் பாருங்க, ஸ்வீடன்லலாம் அங்கே education free, heart transplantation, medical எல்லாம் ஃப்ரீ. பதினெட்டு வயசு வரைக்கும் பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்கு பாக்கெட் மணிக்கு அரசாங்கம் பணம் போடுறாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய சலுகைகள் இருக்கு. நமக்கு அரசாங்கம் சலுகைகள் தராங்க, பெண்களுக்கு சலுகைகள் தராங்க, மாணவர்களுக்கு சலுகைகள் தராங்கன்னா நல்ல விஷயம் தாங்க, அதை நம்ம வந்துட்டு ஏத்துக்கலாம். ஆனா அது பண்றத ஒழுங்கா பண்ணணும். வாக்குறுதியில வந்துட்டு என்னன்னா எல்லா குடும்ப தலைவிக்கும் நாங்க எனக்கு தெரிஞ்ச ஒரு பெண்மணி என்னை பார்த்து கேக்குறாங்க, ஸ்டாலின் அரசு என்ன வந்துட்டு தகுதி இல்லாத குடும்ப தலைவின்னு சொல்லிருச்சு மேடம் அப்படின்றாங்க. அந்த வார்த்தையினுடைய அந்த அர்த்தம் உங்களுக்கு என்ன தெரியுதுங்களா? அந்த பாதிப்புகள், மனவேதனை. பக்கத்து வீட்டுல ஒருத்தர் ஆயிரம் ரூபாய் வாங்கியிருக்காங்க. ஒரு அம்மா சொல்றாங்க, எனக்கு சொந்த வீடு இல்லம்மா, எனக்கு கிடைக்கல, நான் தகுதி இல்லாத குடும்ப தலைவின்ட்டாங்க. ஆனா பக்கத்து வீட்டுல அம்மா, அந்த ஒரு அம்மா இருக்காங்க, அவங்க சொந்த வீடெல்லாம் வச்சிருக்காங்க, அவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் போகுதுன்றாங்க. அதாவது ஒருத்தர் மனதை பாதிக்கிற அப்படியா நலத்திட்டம் இருக்கக்கூடாது. நலத்திட்டம்ன்றது உதவியா இருக்கணும் ஒண்ணு. சரி, கொடுத்ததையாவது கொடுத்தீங்க, அதையாவது ஒழுங்கா கொடுக்கலாம்ல. கொடுத்துட்டு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டா பொம்பளைகளா நம்ம வீட்டு பொம்பளைகள் ஆயிட முடியாதுல்ல. ஒரு பொண்ணை ஒருத்தர் வந்துட்டு நல்லா பளபளன்னு இருக்க, நல்லா ஃபேர் அண்ட் லவ்லிலாம் போட்டு நல்லா இருக்கியே அப்படின்னு யாருங்க சொல்லுவா? அந்த பெண்ணுடைய சகோதரன் சொல்லலாம், கணவன் சொல்லலாம், தகப்பனார் சொல்லலாம். வர்ற போறவெல்லாம் சொன்னா அது எப்படிங்க? அது நலத்திட்டம் அப்படின்றது நலத்திட்டமா இருக்கணுங்க, புரியுதுங்களா? நலத்திட்டம்ன்ற பேர்ல பெண்களின் தன்மானத்தை வந்துட்டு பாதிக்கிற மாதிரி இருந்தா அதுக்கு பேரு நலத்திட்டம் கிடையாது. பெண்களை அடிமையாக்குறது, அவங்கள அடுக்கி வைக்கிறது. பெண்கள் இப்போ முதல் மாதிரி இல்லாம முன்னோக்கி போய்கிட்டு இருக்காங்க. நவீன உலகத்துல செவ்வாய் கிரகத்தை டச் பண்ற அளவுக்கு போயிட்டு இருக்கும்போது இப்ப போயிட்டு நலத்திட்டம்ன்ற பேர்ல நீங்க பண்ணுங்க, நல்லதுதான், பணம் கொடுங்க, ஆயிரம் ரூபாய் சப்போர்ட் பண்ணுங்க, எங்க எல்லாத்துக்குமே உரிமை இருக்கு, அதுல பாகுபாடு பார்க்காதீங்க, உங்களுடைய நலத்திட்டமா வந்துட்டு சொல்லி காட்டாதீங்க. ஃபர்ஸ்ட் மகன் ஏண்டானா பளபளன்னு இருக்கேன்னு ஒரு பொம்பளையை பார்த்து பொம்பளைகளை பார்த்து கேட்குறாங்க. அவங்க அப்பா ஏண்டானா கொஞ்சம் நாளுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா காலையில நான் வந்துட்டு இலவச உணவு கொடுக்குறேன், மதியம் வந்து ரெண்டு முட்டையோட நான் உணவு கொடுக்குறேன், ஆஹ் கொஞ்சம் மீதி ஆச்சுன்னா அதை நைட்டு கூட வச்சிடலாம், மூணு வேளை கவர்மெண்ட்டே இலவசமா உணவு போட்டுருது, அப்போ ஒரே ஒரு வேலை தான் அவங்களுக்கு ப்ரொடியூஸ் பண்றது. ப்ரொடியூஸ் பண்றதுக்கு அர்த்தம் என்ன சொல்லுங்க? இதெல்லாம் வந்துட்டு சொல்லக்கூடிய வார்த்தைகளா? இதெல்லாம் வந்துட்டு ஒரு சாமானியன் பேசினா நீங்களும் நானும் பேசணும்னு அவசியம் கிடையாதுங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏதோ கட்சிக்காரங்க பேசுறாங்கன்னு அவசியம் கிடையாது. இதெல்லாம் பேசுறவங்களாம் சிட்டிங் அமைச்சர்கள், இப்போதைக்கு ஆளுங்கட்சியில இருக்கக்கூடிய மக்கள், ஓகேங்களா? தலைவர்கள், தலைவர்கள் வாயிலிருந்து அதை வரும்போது நமக்கு சீன்னு இருக்காதுங்களா? அப்புறம் நீங்க ஏதோ பெண்களுக்கு நலத்திட்டம்லாம் சொன்னீங்களே, நலத்திட்டம் தான், பஸ் வந்துட்டு ஃப்ரீயாலாம் கொடுத்துருக்காங்க, எல்லாம் நல்ல விஷயம்தான். ஆனா அதை வந்துட்டு ஓசிரதாமா போற அப்படின்னு சொல்லாமே, அப்படி சொல்லலாமா? நீங்க சொல்லுங்க. அதுக்கு வந்துட்டு ஆயிரம் சொல்லலாம், எதையோ சொல்ல போய் சொல்லிட்டாங்க. ஒருத்தர் சொல்றதை வச்சு நம்ம வந்துட்டு எல்லாத்தையும் நம்ம ஜட்ஜ் பண்ண முடியாதுன்னு நீங்க ஆயிரம் சொன்னாலும் இந்த மாதிரி சமயங்களை தான் ஒருத்தர் உண்மையான முகம் வெளியே வந்திருக்குன்றது நீங்க யோசிக்கணும். ஒரு இயக்கத்தினுடைய கல்ச்சர் என்னன்றது இந்த மாதிரி விஷயங்களை தான் வெளியே வரும். பெண்கள் ரீதியா இந்த இயக்கத்தினுடைய கல்ச்சர் என்னன்றது இப்பதான் வெளியே வருதுன்னு எனக்கு பயமா இருக்கு. ஏன்னா முதல்ல இருந்தே நிறைய வந்துட்டு நம்ம கேள்விப்பட்டிருப்போம், பெண்களுக்கு வந்துட்டு அது கொஞ்சம் அப்பர் ஹேண்ட்லயே இருப்பாங்க டிஎம்கே அப்படின்லான்ட்டு. ஆனா நம்ம அதெல்லாம் பெரிய விஷயமா எடுத்துக்கிறதுல, ஏன்னா நம்ம எல்லாம் மாடர்னா முன்னோக்கி போயிட்டு இருக்கக்கூடிய பெண்கள் மத்தியில இப்ப நடக்கிற விஷயங்கள்லாம் பார்த்தா நமக்கு ஒரு மாதிரி இருக்கு. சரி, அப்படியே நீங்க ஃப்ரீ பஸ்ஸை கொடுக்குறீங்க, எல்லா இடத்துலயும் பஸ் நிக்கணும்ல. ஆஹ் நிறைய கேசஸ் வருதுங்க. அதுவும் கிராமப்புறத்துலலாம் நிக்க மாட்டேங்கான் யாருமே. கேட்டா ஏமா நீ ஓசில தானமா போற, பணம் கொடுத்தா போற, என்ன இது கேள்வி கேட்கிற அப்படின்ட்டு கண்டக்டர் டிரைவரா அடிக்க வராங்க லேடிஸா. இதெல்லாம் வந்து ரொம்ப தவறான ஒரு விஷயம் தானே. நலத்திட்டம்னா நலத்திட்டம், சரி அதை விடுங்க. மாணவர்களுக்கு கொடுக்குறீங்களே ஆயிரம் ரூபாய், இது என்ன ஆயிரம் ரூபாங்க நீங்க சொல்லுங்களேன். ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுல நல்ல விஷயம். ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இப்படி நீங்க சொல்லலாம், இது உங்க இன்டர்ன்ஷிப்க்கு வந்துட்டு ஹெல்ப் ஆகும், இல்லை நீங்க இண்டஸ்ட்ரியல் விசிட் போனா அதுக்கு ஹெல்ப் ஆகும், இல்லை நீங்க வந்துட்டு ஏதாவது இந்த லேப்டாப்க்கு அதுக்கு இதுக்குன்ட்டு கத்துக்கலாம், இல்லை சிஎஸ்சி கிளாஸ் போயிட்டு கம்ப்யூட்டர் கத்துக்கலாம்னு சொல்லலாம்ல. ஆயிரம் ரூபாய் வந்துடும் மாசமானா, ரீசார்ஜ் பண்ணிக்கலாம், பாய் ஃப்ரெண்டோட மணிக்கணக்கா பேசலாம். இதுல என்னது?
நம்ம வீட்டு குழந்தைகள், ஏன் உங்க வீட்டு குழந்தைகள் இதை தான் பண்ணிட்டு இருக்காங்களா? அடுத்து நம்ம வாழ்க்கையில வந்துட்டு என்னவா ஆகணும், ஐஏஎஸ் ஆகணுமா, ஐபிஎஸ் ஆகணுமா, நம்ம வாழ்க்கையுடைய லட்சியம் என்னன்னு யோசிக்கிற மக்கள் யாருமே கிடையாதா? பணம் கிடைச்சா பாய் ஃப்ரெண்டோட ஊர் சுத்துவாங்களா? இதெல்லாம் என்னங்க மனநிலை இது? இந்த மாதிரியான ஒரு மனநிலையில எப்படி மக்கள் வளருவாங்க? நீங்க பாட்டுக்கு அசால்ட்டா என்கிட்ட இருந்து ஒரு கேள்வி கேட்குறீங்க, பெண்களுக்கு சாதகமா நலத்திட்டம் கொண்டு வராங்க, இவங்க ஆதரவான ஒரு கட்சியான்னு எப்படி நீங்க சொல்றீங்க? இவங்க கொண்டு வந்த நலத்திட்டம் எல்லாமே ஒரு நல்ல முறையில் அவங்க கொண்டு வந்திருந்தாங்கன்னா அது வேறங்க. அதுவும் பாத்தீங்கன்னா இவ்வளவு மூணு வருஷம் ஆச்சுலங்க. அந்த மூணு வருஷத்துல என்ன நடந்தது, என்ன முடிஞ்சதுன்னு நீங்க யோசிங்க. அதே மாதிரி வேட்பாளர்கள்ட்ட அவங்க போய் வாக்கு கேட்கும்போது இந்த உரிமை தொகை இதை தவிர்த்து வேற என்ன அவங்களால பேச முடியுதுன்னு நீங்க சொல்லுங்க. அதனால நீங்க இந்த கேட்ட இந்த கேள்வியே நான் வன்மையாக கண்டிக்கிறேன். ஏன்னா இந்த விஷயம் உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். பெண்களுக்கு சாதகமா திமுக எப்பொழுதுமே கிடையாதுங்க. இன்னொன்னு ஒரே ஒரு எடுத்துக்காட்டு நீங்க எனக்கு சொல்லுங்க, ஏன்னா எனக்கு அந்த அளவுக்கு அறிவு இல்லைன்னு நான் நினைச்சுக்கலாம். அதிமுகலையோ இல்ல வேற ஏதாவது கட்சியிலயோ சிட்டிங் தலைவர்கள் இந்த அளவுக்கு ஆபாசமாக பேசி நீங்க யாரையாவது பார்த்திருக்கீங்களா? ஏதாவது இருந்தா சொல்லுங்க. உதயநிதி இப்ப தவிர என்ன சொல்றாரு சொல்லுங்க. எடப்பாடி மோடியை பார்த்தா படுத்துருவாரு, அமித்ஷாவை பார்த்தா படுத்துருவாரு, சசிகலாவை பார்த்தா முட்டி போட்டுருவாரு. கமா, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்ல. காலில் விழுகிறதுக்கு அந்த அர்த்தம் உங்களுக்கு புரியாதா? எனக்கு புரியாதா? நம்மள என்ன குழந்தைகளா? டபுள் மீனிங்ல பேசுறதா? இன்னொரு தலைவரை பேசுறவங்க நாளைக்கு ஒரு சாமானிய ஒரு பெண்மணிக்கோ இல்ல சாமானியனுக்கோ என்ன நிலைமை அதை நீங்க சொல்லுங்க. இன்னொரு தலைவருக்கே இதுதான் நிலைமை. போன எலெக்ஷனுக்கு முன்னாடியே நீங்க பாத்தீங்கன்னா கள்ளத்தனமான்னு சொல்லி அது ரொம்ப ஒரு கொச்சையான வார்த்தையில அதை பேசினவங்க. அப்போ இது ரெகுலரா இதை நீங்க கேட்க கேட்க இப்ப எங்களை மாதிரி தலைமுறைகள்லாம் பாத்தீங்கன்னா எங்களுக்குலாம் வரலாற்று தெரியாதுங்க. நாங்க என்ன பாக்குறோமோ என்ன பண்றோமோ அதை பார்த்துதான் நாங்க பயந்துப்போம், அதை பார்த்துதான் நம்ம முடிவு எடுப்போம். இதெல்லாம் பார்க்கும்போது வரலாற்று என்ன அப்படின்னு நான் தெரிஞ்சுக்க நான் சில முயற்சி பண்றேன். ஓகேங்களா? நிறைய பேர்கிட்ட பேசுறேன். எம்ஜிஆர் காலத்துல இருக்கக்கூடிய சில முன்னாள் அமைச்சர்கள்ல இன்னும் உயிரோட இருக்கிறவங்களா இருக்காங்க, அவங்களோட நான் பயணிச்சிருக்கேன், பேசியிருக்கேன். சில விஷயங்கள் தெரிஞ்சா எனக்கு ஒரு மாதிரி சீன் ஆயிருச்சுங்க. அதை அதை நான் இங்க பதிவு செய்ய நான் விரும்புறேன். இப்பவும் நான் எல்லாத்துக்குமே சொல்றேன், நான் வந்துட்டு பிஜேபிக்கு சப்போர்ட்ரு இல்லை ஏடிஎம்கே சப்போர்ட்ரு, நான் தமிழர் எதுக்கும் சப்போர்ட்டர் கிடையாதுங்க. நடுநிலைவாதி. நான் என்ன பாக்குறேன், என்னை எது பாதிச்சிருக்கேன் நான் அதை பேசுறேன், நேர்மையா நான் பேசுறேன், அவ்வளவுதான். இந்த வரலாற்றையே புரட்டி பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஈவேரால் இருந்து தனியா பிரிஞ்சு நம்ம அண்ணா வந்துட்டு திமுக ஆரம்பிக்கும் போதே அண்ணாவையும் இன்னொரு பொண்ணையும் வச்சு கொஞ்சம் ரூமர்ஸ் எல்லாம் வருதுங்க. அதுக்கு அவர் சொன்ன பதில் என்னன்னா, நான் ஒன்றும் முற்றும் துறந்த முனிவரும் இல்ல, ஆஹ் படிதாண்டா பத்தினியும் இல்லை அப்படின்றாங்க. அதாவது இந்த வார்த்தைகள் பாருங்களேன், இந்த மாதிரி வார்த்தைகள் பொது வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒரு தலைவர்கிட்ட இருந்து நம்ம எதிர்பார்க்கலாமா? சரியா, அதை விடுங்க. அது அந்த பழைய காலம், அந்த காலத்துல எல்லாம் பெண்கள் அடிமையா தாங்க இருக்கப்பட்டாங்க, அடிமையா தான் நினைச்சாங்க. ஓகே, அதை கூட விட்டுடலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல இந்திரா காந்தி மதுரையில வந்து, இதை எவ்வளவு பேருக்கு இந்த சம்பவம் ஞாபகம் இருக்குன்னு தெரியல, தெரியலன்னா ஞாபகப்படுத்துறாங்க. இது வரலாற்றுல இருக்கக்கூடிய விஷயம், இல்லாததை நம்ம யாருமே பேசல. ஆஹ் நம்பிக்கை இல்லாத தீர்மானத்துல அரசாங்கம் கவிழ்ந்த போது இந்திரா காந்தி வந்துட்டு ஆர்ப்பாட்டத்துக்கு மதுரையில வராங்க. அவங்களுக்கு எகென்ஸ்டா கருப்பு கொடி ஏந்திட்டு நின்னவங்க யாருன்னு நினைக்கிறீங்க? திமுக. கல்லெல்லாம் தூக்கி அந்த அம்மா மேல எரிஞ்சாங்க. இப்பதானே காங்கிரஸோட கொஞ்சிட்டு இருக்கீங்க, அப்ப இருந்த நிலவரத்தை நான் சொல்றேன். எரியும் போது அவங்க தலையில வந்துட்டு ரத்தம் வந்துட்டு இருக்கு. அது என்ன சொல்றாங்க ஆஹ் கலைஞர்? ஆஹ் கூசுதுங்க, பெண்களின் மாதவிடாய் ரத்தமா இருக்கும். இந்த இது இதுல என்ன வார்த்தை அது? பெண்கள்லாம் வந்துட்டு என்ன கே கேலி பண்ணக்கூடிய பொருள்களா? சரி, காங்கிரஸ் எம்எல்ஏ அனந்தநாயகி ஆஹ் ஒரு ஒரு பிரச்சாரத்துல எங்கே இருக்கிறது திராவிட நாடுன்னு கேக்குறாங்க. இதுல ஏதாவது ஆபாசமா நான் பார்த்தனான்னு தெரிஞ்சா இல்ல, நார்மலா இருக்கக்கூடிய பிரச்சாரம். இதுக்கு கருணாநிதி சொன்ன பதில் என்ன தெரியுங்களா? நாடாவை அவிழ்த்து பாவாடையை தூக்கி பார், திராவிட நாடு தெரியும் அப்படின்றாங்க. இதெல்லாம் வரலாற்றுல இருக்கு, நான் படிச்சிருக்கேன், இல்லைன்னா நீங்க அதை தெரிஞ்சுக்கோங்க. இது ஒருவேளை இல்லாததை அவங்க சொல்றாங்க அப்படின்னா, இல்லாததை அவங்க சொன்னதை வந்துட்டு இது இல்லாததை சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு இவங்க வந்துட்டு ஏதாவது டிஃபமேஷன் பண்ணியிருக்கணும், புரியுதுங்களா? இது வந்துட்டு வரலாற்றில் பதியப்பட்ட ஒரு விஷயம். பிரச்சனை ஆகுதுன்னு இதை எப்படி மாத்துறாங்க அப்படின்னா, நாடாவை பிரிச்சு நூலை புரட்டிப்பார் திராவிட நாடு தெரியும் அப்படின்றாங்க. பெண்களுக்கான நிலைமை என்னங்க அது? சரி, அது அந்த காலத்துல இன்னும் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் அப்படியே முன்னோக்கியே வரலாமே, நம்ம பழைய தலைமுறையை விட்டு அப்படியே புது தலைமுறை கொஞ்சம் கொஞ்சமா மூவ் ஆகலாம். இவரு நம்ம திமுக கழக பேச்சாளர் வெற்றி கொண்டானா, ஜெயலலிதா அம்மாவை என்னன்னு பேசுனாங்க, இதுக்கு மேல குழந்தை பெக்க முடியுமா, அதுதான் கைவசம் இருக்கே தொழில். யார? அம்மையார. இப்ப பெண்களுக்கு என்ன மரியாதை நினைக்கிறீங்க? பெண்களுடைய முடிய கமெண்ட் பண்றது, பாடி ஷேமிங் பண்றது, குரலை ஷேம் பண்றது, சரி அதெல்லாம் அந்த காலத்துலனா கூட இந்த காலத்துல எப்படிங்க அது? இப்போ சமீபத்துல நடந்தது வைரமுத்து ஆண்டாளை பத்தி பேசினது, அது என்னதான் நீங்க பாசிட்டிவா பேசி பாருங்க, ஆண்டாளை பத்தி பேசின விஷயங்கள் அது எப்படி ஈஸியா அதை எடுத்துக்க முடியும்? எல்லாத்தையும் வந்துட்டு அரவணைச்சு போகிறது தான் வந்துட்டு செக்குலரான ஒரு இயக்கம், கரெக்டுங்களா? உம் திண்டுக்கல் லியோனி பெண்ணுடைய இடுப்பை பத்தி பேசி கனிமொழி அம்மாவே வந்துட்டு அதை எகென்ஸ்டா பேசினாங்கல்ல. இது ஆராஜா ஆராஜா பேசினதெல்லாம் எவ்வளவு கொச்சையான வார்த்தைகள். அப்போ இந்த இயக்கம் வந்துட்டு அப்புறம் தான் அந்த வரலாற்றை பார்த்தோன்னு தெரிஞ்சது, இது பெண்களுக்கு சாதகமான இயக்கம் கிடையாதுங்க. இது வந்துட்டு பெண்கள் வளர்ச்சியை வந்துட்டு தட்டி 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 தான் வைக்கும் போல இருக்கு. பெண்கள் வளர்றதா இருந்தா அவங்களுக்கு நீங்க நலத்திட்டம் கொடுக்குறீங்க, உதவுறீங்க, அது உதவி கூட இல்லைங்க, அது எங்களுக்கு கிடைக்கக்கூடிய உரிமை. நீங்க பண்றீங்க அப்படின்னா அந்த பண்றதை நியாயப்படி பண்ணணும், பெண்களுடைய தன்மானத்தை பாதிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. ஆபாச பேச்சுகள் தலைவர்கள் பேசும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இதை பார்க்க பார்க்க பெண்கள் தலைவர்கள் இருப்பாங்க மத்த கட்சியில. இப்ப காளியம்மாள்லாம் அசால்ட்டா சொன்னாங்க பாருங்க, இந்த நான் தமிழர் காளியம்மாள் ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய்னு ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்த மாதிரியே பேசிட்டு இருக்கேன்னு டக்குன்னு சொல்லிட்டாங்க. ஆண்கள் இப்படி வந்துட்டு பெண்களை கார்னர் பண்ண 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 ஆபாசமா பேச பேச பெண்கள் அவங்கள மாதிரி பேச ஆரம்பிச்சுட்டாங்கன்னு வைங்க, ஆண்கள்ல என்ன ஆவாங்கன்னே தெரியாதுங்க. இந்த கல்ச்சர் வந்துட்டு மாறணும். அதனால திமுக நிச்சயமா பெண்களுக்கு சாதகமான ஆட்சி கிடையாது. அதிமுக எவ்வளவோ பரவாயில்ல, அதையும் விட அதிமுக திமுகன்னு மாறி மாறி இருந்தனால ஒரு மக்களின் மனநிலை. ஏன்னா அதிமுக டைம்லயும் தான் இந்த பொள்ளாச்சி சம்பவம்லாம் நடந்ததுங்க. இக்கரைக்கு அக்கறை பச்சைன்ற மாதிரி தான். போதைப் பொருள் அதிகமா இந்த ஆட்சியில வந்துட்டு நிலவர மாதிரி தான் நம்ம நியூஸ்க்கெல்லாம் பாக்குறோம். இப்ப புதுசா யாராவது வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தா எல்லாரும் அண்ணாமலையை தான் விரும்புறாங்க. ஏன்னா அண்ணாமலை சென்ட்ரலை ரெப்ரசென்ட் பண்றாரு. சென்ட்ரலை ரெப்ரசென்ட் பண்றாருனாலே அவர் கொடுக்குற வாக்குறுதியை ஓரளவு அவர் காப்பாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நான் தமிழரும் இப்ப இளைஞர்கள் மத்தியில நல்ல ஒரு ஆஹ் ஒரு செல்வாக்கு இருந்தாலுமே அவர் விஷயத்துல ரெண்டு விஷயம் மக்கள் யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒண்ணு என்ன அப்படின்னா, ஒரு வாக்குறுதி கொடுத்தா கூட அந்த வாக்குறுதியை அவர் செய்யறதுக்கான என்ன பேக்ரவுண்ட் செய்ய முடியுமா, திரும்ப அவர் சென்ட்ரலோட போராடிட்டு தான் ஆகணும். ரெண்டாவது எல்டிடி பேஸ். எல்டிடின்றது பேண்ட் அசோசியேஷன். நிறைய மனிதர்கள் வந்துட்டு பிரச்சனை அப்படின்னா தள்ளி நிக்கிறவங்க, ரிஸ்க் எடுக்கிறதுக்கு யாரும் விரும்ப மாட்டாங்க, வயலன்ஸ் யாரும் விரும்ப மாட்டாங்க. இது ஆல்ரெடி வயலன்ஸ்னு ப்ரூவான ஒரு இயக்கம் அப்படின்றதுனால என்னதான் ஒரு இனத்துக்காக அவங்க பண்ணாலும் மக்களிடையே ஒரு பயம் இருந்துட்டு தான் இருக்கு அப்படின்றது காரணத்தினால என்னதான் வந்துட்டு இளைஞர்கள் சப்போர்ட் இருந்தாலும் அவங்க கொஞ்சம் தள்ளி நிற்பாங்க. ஆனா அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் நல்லா படிச்சவங்க, சிஸ்டமேட்டிக்கா இருக்கிறவங்க, ஐபிஎஸ்ஆ இருந்தவங்க, அவங்க நிச்சயமா ஏதாவது உள்ள வந்துட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்க நம்ம தமிழ்நாட்டை ரெப்ரசன்ட் பண்ணி கேபினட்டுக்கு எடுத்துட்டு போய் நம்ம பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய வழிவகைகள் அவங்களுக்கு இருக்கு. நிறைய கவர்மெண்ட் ஸ்கீம் சென்டர்ல இருந்து இருந்தும் நம்ம தமிழ்நாட்டுல நிறைய பேருக்கு ரீச் ஆகாமையே பல விழிப்புணர்வு இல்லாமையே வந்துட்டு இந்த ஸ்டேட் நம்மளை வச்சுட்டு இருக்கு. அது எல்லாத்தையுமே சரியாயிடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கும் இருக்கு, நிறைய பேருக்கு இருக்கு.